கடந்த செப்டம்பர் 2021 ஆம் ஆண்டு பயனர்களின் தனியுரிமையை மீறியது தொடர்பான வழக்கில் ஆப்பிள் நிறுவனத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு கடந்த 2021 ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது இந்த வழக்கில் போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் ரத்து செய்யப்பட்டு விட்டது. எனினும் பயனர்கள் ஆப்பிள் நிறுவனம் சிரி உரையாடல்களை பதிவு செய்வதாக குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக சிலர் தங்களை குறிவைத்து விளம்பரங்கள் வருவதை கண்டறிந்தனர். பின்னர் இதை உறுதிப்படுத்த அவர்கள் சிரியிடம் சில உரையாடல்களை மேற்கொண்டனர். பிறகு உரையாடல்கள் சார்ந்த விளம்பரங்கள் ஐபோனில் வருவதை அவர்கள் உறுதிப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து ஆப்பிள் நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தான் ஆப்பிள் நிறுவனம் 95 மில்லியன் டாலர்கள், இந்திய மதிப்பில் ரூபாய் 815 கோடியை இழப்பீடாக வழங்க முடிவு செய்துள்ளது. அதன்படி செப்டம்பர் 17, 2014 ஆம் ஆண்டு துவங்கி டிசம்பர் 31 ஆம் தேதி 2024 ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட உரையாடல்களில் பாதிக்கப்பட்ட பயனர் ஒவ்வொருத்தருக்கும் 20 டாலர்கள், இந்திய மதிப்பில் ரூபாய் 1700 இழப்பீடு வழங்கப்பட இருக்கிறது. மேலும் செய்திகளை அறிய Tamil Media 360யை ஃபாலோ அண்ட் ஷேர் பண்ணுங்க.